Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. பத்துப்பாட்டு நூல்களின் வேறு பெயர்கள். திருமுருகாற்றுப்படை, முருகு, புலவராற்றுப்படை, இயற்கை இலக்கியம். பெரும்பாணாற்றுப்படை, பாணாறு, சமுதாய பாட்டு. சமுதாய பாட்டு என்று கூறியவர் தமிழண்ணல். முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை. மதுரை காஞ்சி, பெருகு வளமதுரை காஞ்சி, கூடல் தமிழ், காஞ்சிப்பாட்டு. நெடுநல்வாடை, சிற்பப்பாட்டு, கோல நெடுநல்வாடை. குறிஞ்சிப்பாட்டு, பெருங்குறிஞ்சி, உளவியல் பாட்டு. பெருங்குறிஞ்சி என்று கூறியவர் நச்சினார்க்கினியர். உளவியல் பாட்டு என்று கூறியவர் தமிழண்ணல். பட்டினப்பாலை, பாலைப்பாட்டு, வஞ்சி நெடும்பாட்டு. மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை, மலையின் மதம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.